அடாடாடாடாடாடா, என்ன வடையா! மசால் வடை, மசால் வடை தாயா.
ஏனென்று கேட்கவும் நாதி இல்லை. ஏழையின் நீதிக்கு கண் உண்டு பார்வையில்லை.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
போனா எழுதா, போனா எழுதா, போனா எழுதா.
என்னையா?
டேய், எங்கடா இருக்கா?
நான் டாய்லெட்ல இருக்கேன். உளுந்த வடை சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. நீ ட்ரை பண்ணு, சூப்பர் டேஸ்ட். அடுத்த தடவை நாம சேர்ந்து போகலாம்.
ஏன் எனக்கும் கலக்கவா?
அவனை எப்படியாவது பிடிக்கணும்.
Trap set. Vehicles are not stopping. Roger that. Keep watching. நிறுத்துடா.
இன்னும் என்ன தோழா, எத்தனையோ நாளா நம்மை இங்கு நாமே தொலைத்தோமே.
அவன் வரான். சரி, ரெடி. அவன் அங்க ஸ்டாப் பண்ணு.
நம்ப முடியாதா, நம்மால்
அந்த டயர் என்கிட்ட கொடு.
ஐயா, இது என்னோடது.
முடியாதா, நாளை வெல்லும் நாளாய் செய்வோமே.
அது முக்கியம் இல்ல. Get down! That guy is a bomb! Clear the area!
யாரும் இல்லை தடை போட, உன்னை மெல்ல எடை போட, நம்பிக்கையில் நடை போட சம்மதமே.